அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இது வந்து கலர் காம்பினேஷன் ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது biscuit and brown colour, maroon colour இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதோட கலர் டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்று வேறு மாதிரி கலர், வேறு மாதிரி டிசைனில் இருக்கும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி கலம்காரி ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இது ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் கிராண்டாகவே கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது ஜரி பார்டர் வர்றதுனால இது கிராண்ட் லுக்கு கொடுக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்போட கம்யூனிட்டி குரூப்பை லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டுருக்கும். நீங்கள் ஒரு ரீட்டைலராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இந்த ப்ராடக்ட் எல்லாமே கிடைக்கும். இது ஒரு வித்தியாசமான கலர் காம்பினேஷன். அந்த கலர் காம்பினேஷன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒன்று ஒன்று ட்ரெடிஷ்னலாக இருக்கும், அதே மாதிரி ட்ரெண்டியாகவும் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.